காடு, மேடு, பாறைகள் என அனைத்திலும் ஏறி செல்லும் அதிநவீன லாரிகளை வாங்க இந்திய ராணுவம் முடிவெடுத்துள்ளது. அடுத்தடுத்து அதிநவீன ஆயுதங்களை இந்திய ராணுவம் வாங்கி குவித்து வரும் சம்பவம் எதிரி நாடுகளை யோசிக்க வைத்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இந்த கொடூர தாக்குதலில் இருபத்தி இரண்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கியது. இந்த நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் செயல்பட்டு வந்த பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்தியா அசுர தாக்குதல் நடத்தியது. அடுத்தடுத்து பாகிஸ்தானுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளை இந்தியா எடுத்து வருகிறது. அதே போல பாதுகாப்பு நடவடிக்கையிலும் இந்திய ராணுவம் ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக வான்வெளி, தரைவழி என அனைத்தையும் இந்திய ராணுவம் வலுப்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அண்மையில் இந்திய விமானப்படைக்கு அறுநூறு பில்லியன் மதிப்பில் ஆறு அப்பாச்சி ஹெலிகாப்டர்களை வாங்க அமெரிக்காவிடம் ஒப்பந்தம் போட்டது. இதில் மூன்று ஹெலிகாப்டர்களை அமெரிக்கா இந்திய ராணுவத்திடம் வழங்கியுள்ளது. அதே போல இந்திய ராணுவத்திடம் உள்ள பீரங்கிகளை எடுத்து செல்வதற்கான இருநூற்றி பனிரெண்டு கவச லாரிகளை வாங்க இந்திய ராணுவம் முன்வந்துள்ளது. இதற்காக ஆக்சிஸ் கேட்ஸ் ஏரோஸ்பேஸ் மற்றும் டெக்னா நிறுவனத்துடன் இருநூற்றி இருபத்தி நான்கு கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. இந்த கவச லாரியில் ஐம்பது டன் எடை கொண்ட பீரங்கிகளை சுமந்து செல்ல முடியும். குறிப்பாக அதிநவீன பீரங்கியான அர்ஜுன் பீரங்கி மற்றும் இதர பீரங்கிகளையும் ஏற்றிச் செல்ல பயன்படுத்த முடியும் என்று இந்திய ராணுவம் கூறியுள்ளது. அது மட்டுமின்றி இயற்கை பேரிடர் காலங்கள் மற்றும் போர் நடக்கும் நேரத்தில் மலைக்காடுகள் என அனைத்து நிலப்பரப்புகளிலும் இந்த பீரங்கிகளை அடிக்கடி இடமாற்றம் செய்யும் வகையில் லாரிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இந்திய ராணுவம் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் ஆயுதங்களை வாங்கி குவித்து வரும் சம்பவம் தான் எதிரி நாடுகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.